ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ அனைவரின் மீது அதிகம் அன்பு வைக்கின்றாய். அனைவரும் நல்லவர் என்று நீ நினைக்கின்றாய். உன்னிடம் நட்பாக இருந்து கொண்டு உனக்கே துரோகம் விளைவிக்கின்றார்கள் தங்கமே. நட்பு என்று உன்னிடம் நாடகமாடி உனக்கு மிக பெரிய துரோகத்தை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். உனக்கு முன்னால் உன்னை பற்றி நல்லதாக பேசிவிட்டு உனக்கு பின்னால் உன்னை பற்றி அவர்கள் குறை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள் தங்கமே. அது வேறு யாரும் இல்லை, நீ யாருடன் நெருங்கி பழகி உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒரு நபர்தான். உன்னிடம் நட்பு பாராட்டாமல் இருக்கும் அந்த ஒரு நபர்தான் உன்னை பின்னால் போய் சென்று உன்னை பற்றி கேலியாக பேசி சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் மன கலக்கத்தை நான் அறிந்து கொண்டேன் தங்கமே. உன்னை அளவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே நான் பதில் சொல்ல போகின்றேன். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள். நிச்சயம் அதற்கான தண்டனையையும் கண்ணீரையும் அவர்களுக்கு நான் கொடுப்பேன். நீ உனக்குள்ளே இருக்கக்கூடிய உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ நான் விடுவதே இல்லை. நிச்சயம் உன்னை இந்த நிலையில் இருந்து மீட்டு உன்னை உயர்த்தி அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே பதிலை நான் கொடுப்பேன் தங்கமே. அப்போது நீ நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். எப்பொழுதும் என் கண் இமை போல பாதுகாப்பேன். அமைதியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்து. உனக்கு எந்த கெடுதல் யார் செய்ய நினைத்தாலும் அந்த கெடுதல்களை உனக்கு நன்மையாக முடிவதற்கு நான் அருள் செய்வேன் தங்கமே. உன் கவலை இதுதானே, காலம் ஒரு நாள் உன்னை உயர்த்தும். அதுவரை உனக்கு எது வந்தாலும் உன்னை விட்டு சென்றாலும் உன்னுடன் உன் அப்பா நான் இருப்பேன். அதிகமாக அன்பை எதிர்பார்த்து இப்போது கலங்கி நிற்கின்றாய். கலங்காதே தங்கமே.
உனக்கென்று உண்மையான உறவை நிச்சயம் உன்னிடம் நான் வரவழைப்பேன். அவர்களுடன் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய கஷ்டத்தையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள். இல்லை என்றால் என்னிடம் கூறு, நான் உனக்கு ஆறுதல் கூறுகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.